Hi friends, welcome to அம்மாவின் சமையல். இன்றைக்கி நாம் அம்மாவின் சமையலில் நம்ம வந்து சிறுகீரை கடையலும் மீன் ஃப்ரை ஃப்ரையும் பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி மூணு தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கீரை கழுவி வச்சுருக்கேன், சிறுகீரை, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூனு மிளகுத்தூள் எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் பவுடர் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இதில் நான் கழுவி வச்சிருக்கிற மீனை ஒரு ஒரு துண்டாக இதில் எடுத்து போட்டுடலாம். இதுக்கு நல்லா மசாலா தடவி வச்சிடலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நம்ம வந்து நல்லா தடவி வச்சிடலாம்.
அப்படியே இதை கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். அப்படியே ஊறட்டும். இது கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கீரை நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே மெசி குக்கரில் வெந்ததுனால நல்லா வெந்துட்டு இருக்கும். சும்மா நம்ம கொஞ்சம் அப்படி போட்டு திருப்பினாவே நல்லா நல்லா மையாக அரைஞ்சிடும். நம்ம இப்படி சும்மா அப்படி இப்படி போட்டு இப்படி பண்ணாவே போதும். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். பொரியட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா பொரியட்டும். பூண்டு நான் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அதுவும் பொரியட்டும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசா, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கீரை கடைஞ்சி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சிறுகீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு நம்ம எடுத்துக்கலாம். தவா சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு மீனாக எடுத்து இந்த மாதிரி விட்டுடலாம். அவ்வளோதான், அப்படியே வேகட்டும். ஒரு ப ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க.
அவ்வளோதான், அப்படியே வேகட்டும். தீ வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் ஃபுல்லாக மீன் ஃபுல்லாக வேகும். அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம கீரை கடையலும் ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வந்துகிட்டே இருக்கும்.